வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கான ஈரல் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து டென் மந்த்ஸுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் இந்த ரெசிபி வந்து கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட ரெசிபி. அவங்க பாப்பா நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா வெயிட் போடுறாங்க, நான்வெஜ்ஜில் இந்த ரெசிபி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு அவங்க ஷேர் பண்ணதுனால நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you Mahalakshmi sister. இப்போது இந்த ரெசிபி வந்து இந்த ஈரல் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட்டும் போடும், அயன் சத்து ரொம்ப அதிகம். இது எப்படி செய்யறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஈரலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக கீ இல்லைன்னா நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஹீட் ஆன உடனே கொஞ்சமாக கடுகு இல்லைன்னா வந்து ஜீரகம் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு சேர்த்துருக்காங்க, நீங்கள் ஜீரகம் சேர்த்து கூட நல்லா தாளிச்சுக்கலாம். இது நல்லா தாளிச்ச உடனே அந்த ஈரலை வந்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த இந்த லிவர் வந்து ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இது வந்து நல்லா வதங்கி வந்த பின்னாடி இது கூட அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் பவுடர். சால்ட் வந்து ஆப்ஷனல் தான், ஒன் இயருக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் பவுடர் குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இது ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். லிவர் அப்படின்னாலே டக்குன்னு வந்து வந்துடும், ரொம்ப நேரம் எல்லாம் ஆகாது. இது நல்லா வெந்து வந்த பின்னாடி இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கொதி பிடிச்சு வந்த உடனே நம்ம சாதம் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, நல்லா சமைச்ச சாதத்தை எடுத்து நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சிட வேண்டியது தான். இது அந்த ஈரல் கூடவே சேர்ந்து அந்த சாதம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இது ஒரு two two to three minutes நல்லா வேக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சாதம் வந்து ஆல்ரெடி நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி ஈரலும் வந்து ஆல்ரெடி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது ரெண்டுமே நல்லா வெந்து வந்த பின்னாடி ஒரு மேஷரை வச்சு இதை நல்லா மசிச்சிட வேண்டியது தான். நல்லா ஃபைனாக உங்கள் குழந்தை எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ, எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு இதை நல்லா மசிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்க எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் ரெசிபியாக தாராளமாக ஊட்டி விடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.